தெப்பம் ரெடியா நிக்குது. மாமா ஒரே என்னம்மா மாப்பிள்ளை வரலையே மாப்பிள்ளை வரலையேன்னு ஒரே, ஏன்னா தெப்பம் போயிடும்.
அவள் இருக்க மாட்டாங்க.
சரியா வந்து உள்ள காலை வச்சு பானையில உட்கார்றாங்க. அதுக்கு ஒரு மாமா தந்தனத்தோன்னு ஆரம்பிக்கிறார்.
மோகன் அண்ணா சொல்ற ஒரு அருமையான வார்த்தை, நீங்க நினைச்ச மாதிரி நல்ல வரன் அமையட்டும் அப்படின்னு அவர் சொல்ற வாழ்த்து இருக்குல்ல, அதுவும் ஒரு குட்டி வில்லுப்பாட்டு தான்.
ஆ. கரெக்ட்டு.
கண்ணாலே காண்பதென்ன, காதாலே கேட்பதென்ன, ஆராரோ கிருபானந்தம்.
ம்.
ஒரு முறை இந்த டக்கான் மூர்த்தி நான் வந்து கருவாழக்கரைன்னு ஒரு ஊர்ல
காமாட்சி அம்மன்.
ஆ கரெக்டு.
காமாட்சி அம்மன் அந்த அம்மன் கோயிலுடைய தெப்ப திருவிழாக்கு அரேஞ்ச் பண்ணாருங்க.
ஆ. ஆ.
அந்த ஊர் வந்து சீர்காழிலேருந்து கொஞ்சம் தூரம்.
ஆமா.
நான் மேப்லாம் பார்த்துட்டேன். அப்போ வந்து கல்லூரி முடிச்சுட்டு மாமா வரணும்னு சொல்லிட்டாருங்க.
ம்.
ஏழு மணிக்கு தெப்பத்தில் அந்த பெரிய குளம்,
ம். நீங்க கல்லூரி முடிச்சுட்டு எப்படி போவீங்க ஏழு மணிக்குள்ள?
அம்மா அது அன்னைக்கு ஒரு அரை நாள் லீவ் எடுத்துருவேன்.
ஆ கரெக்டு.
ஆ, ஆ.
கல்லூரியில் ஒரு ப பன்னெண்டு மணி வரைக்கும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் சென்ட்ரல் போய் வைகையை பிடிச்சி விருதாச்சலம் ஸ்டேஷனில் இறங்கி விருதாச்சலத்துலேருந்து ஒரு பஸ்ஸை பிடிச்சி சீர்காழி போயிட்டாங்க. சீர்காழி போன பிறகு அங்கேருந்து பார்த்தா கருவாழக்கரை இன்னும் கொஞ்சம் தூரம்ன்றாங்க. அங்கே பஸ்ஸே கிடையாது.
<laughs> அது இன்னைக்கும் குக்கிராமம் அது.
என் ஆ குக்கிராமம்,
ஆமாங்க ஆமாங்க.
ம்.
எந்த ஆட்டோவும் இல்லை.
ஆனா அழகான அம்பாள்.
ம், ம்.
அப்போ என்ன என்னதான் பண்ணுறதுங்கன்னா வழி சொல்கிறாங்க, சார் அந்த கூட்டு ரோட்டில் போய் நில்லுங்க, ஏதோ வண்டிகள் வரும், கேட்டிங்கன்னா எடுத்து போய் விடுவாங்க.
ம்.
அந்த மாதிரி நிற்கும் போது பின்னாடி முழுக்க வாழை தாரை ஏற்றின ஒரு வண்டி வருது.
ம். சரி. அ.
அவர்கிட்ட கேட்குறேன், ஏன் இந்த கருவாழைக்கரையில் இறக்கிட முடியுமான்னு.
அ.
அவர் இறக்கிடலாங்க, இடம் இல்லை, பின்னாடி
கருவாயக்கிறதே போறீங்க. வாழைப்பழத்தோட வாழைமரமா வாங்க. அதான்.
வாழையோட போங்க. அந்த வா வாழை தாருங்க மத்தியில் உட்காந்துக்கிட்டு அது மத்தியிலேயே நிகழ்ச்சிக்கு ட்ரெஸ்ஸும் சேஞ்ச் பண்ணி
அ.
ஆனா ரொம்ப கஷ்டங்க அவர் பண்ணது தியாகம்.
இல்ல இன்னைக்கெல்லாம் எவ்ளோ வசதிகள் இருக்கு நமக்கு.
ஆ
ஆஹ் எவ்வளவு வசதி
அப்பயே
எவ்வளோ வசதி
இருக்குல்ல.
நம்ம இவ்ளோ வளர்த்துக்கிறோம். ஆனா
ஆஹ்
நீ நீ அதுக்கு ஏற்ற மாதிரி நிகழ்ச்சிக்கு ட்ரெஸ்ஸையும் சேஞ்ச் பண்ணி அவர் போய் அந்த கருவாழைக்கு சொன்னேன், ஐயா அந்த அம்மன் கோயில் பக்கத்தில் குளத்துக்கிட்ட விட்டுடுங்கன்றேன்.
அ. ஆ.
அவர் எனக்காக கொஞ்சம் உள்ளே வந்து குளத்துக்கிட்ட இறக்குனாரு.
ம், ம். ம்.
இறக்கிட்டு அவர் கொடுக்கறத வாங்கிக்கிட்டாரு.
ம்.
வாங்கி இறங்கி போய் தெப்பம் ரெடியா நிக்குது.
ம்.
மாமா ஒரே என்னம்மா மாப்பிள்ளை வரலையே மாப்பிள்ளை வரலையேன்னு ஒரே பிரஷ்.
அவள் வரலையே, அவ ஆஹ் அவள் வரலையே, அவள் அது அதிகமாகவும் கேட்க மாட்டாங்க.
எப்படி சொல்வாரப்பா? <laughs> அ, ஆ தெப்பம் போயிட்டுனா போய் ஏற முடியாது.
ஏன்னா தெப்பம் போயிடும், ஏற முடியாது.
ம்.
சரியா வந்து உள்ள காலை வச்சு பானையில பானையில உட்கார்றேன் பானையில உட்கார்றேங்க.
சினிமா மாதிரி. நீங்க அந்த காலத்துல விஜய் மாரி இருந்திருக்கீங்க. அ.
உட்கார்ந்த உடனே கயிறு எடுத்து தெப்பம் ஆகுது.
அடடா!
அதுக்கு ஒரு மாமா தந்தனத்தோன்னு ஆரம்பிக்கிறார்.
ஆ, ஆ.
அது வரைக்கும் என் மனசு என்ன பாடா இருந்திருக்கும் பாருங்க. ஏன்னா பானை வேக்கண்டா இருக்கு.
ஆ. ஆ கம்யூனிகேட்டும் பண்ண முடியாதுல்ல. அந்த காலம் மாரி மெசேஜ் அனுப்ப
கம்யூனிகேட் பண்ண
கேட்டா கிடையாது.
முடியாது.
முடியாது.
இது முடியாது.
இல்லைன்னா என்ன செய்வோம், அப்படியே டக்குன்னு ஏதாவது ஒரு ஆளை உட்காருன்னா தயாரா கூட்டு வந்துருக்கணும்.
ம்.
ஆனா திருமகன் சார்ட்ட ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, கடிகாரத்தை பார்க்கவே வேண்டாம், திருமகன் சாரை பார்த்தாலே போதும்.
ஆமா ஆமா
ஏழு நாற்பதுன்னா ஏழு முப்பத்தொம்போது,
ம்.
ஆமா ஆமா.
அப்படி ஒரு பங்க்சுவாலிட்டி. ஐயோ சமையல் கூட நீங்க ஏழு முப்பதுன்றது ஏழு முப்பத்தி அஞ்சுக்கு பண்ணீங்கன்னா ஆள் அமைதியாக கிளம்பி போயிடுவார்.
ம், ம்.
அவ்வளவுதான்.
ஓ! ஆ.
ஆமாம்மா ஆமாம்மா, டைம் முக்கியம், டைம் முக்கியம், சாப்பாடு முக்கியம்
ம். நேரம்
ஏன்னா நான்
இல்லை.
முக்கியம் பாஸ்.
ஆ
ஏன்னா ஒரு இரநூறு ஸ்டாஃப் என்ன என்னை ஃபாலோ பண்றவங்க இருக்காங்க.
ம். அதான். நம்ம வந்து முன் உதாரணமா இருக்கணும்
ஆ முன்னுதாரணமாக இருக்கணும்.
ஆ அது வேணும்ல.
இல்லையா? இன்னைக்குள்ள ஆசிரியர்கள்ட்ட அதுதானே பெரிய
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம், ம்.
பிரச்சனையா இருக்கு. நம்ம வந்து
நானு கிளாஸில் வந்து எப்படி டீச் பண்ணணும்னு டீச்சருங்களை சொல்லுவாங்க. நீங்கள் பையனை வந்து கா கண்டினியூஸாக அவனுடைய ஐ கான்டாக்ட்லேயும் அவனுடைய ஒர்க் நேச்சர்லேயும் கண்டினியூஸ் ஒர்க்கு கொடுக்கணும். ஒரு டீச்சர் ஒரு இப்போ கிளாஸ் ரூமெல்லாம் ரெண்டு வழி வைப்பாங்க, ஒரே வழி இல்லாமல் ரெண்டு வழி வைப்போம்.
ம், ம், ம்.
ஒரு வழியாக வந்து டீச்சர் வெளியே போகணும், இன்னொரு வழியாக அடுத்த டீச்சர் உள்ளே வரணும்.
ம். ஓ!
அடடடா!
அந்த அளவுல இதுவா இருக்கணும் இருக்கணும்.
அந்த அளவுக்கு என்கேஜாக இருக்கணும் பசங்க, விட்டுறக்கூடாது.
ஒரு நிமிஷம் கூட அவங்கள விட்டுறக்கூடாது. இல்லன்னா ராக்கெட் விட்டுருவான்
அவ்வளோதான், அவனுடைய வேலையை ஆரம்பிச்சிருவான். இந்த மாதிரி டீச்சர்ஸ்கிட்டயே சொல்லுவாங்க.
<laughs> அ.
இது நிர்வாகத்துக்கும் சொல்லுவேன், நீங்கள் வகுப்புக்கு ரெண்டு வழி வைங்க, ஒரு வழி கவனிச்சுக்கிட்டே இருக்கணும், அந்த வழியில் வெளியும் போயிடக்கூடாது பையன்.
ம். ஆ, ஆ.
டீச்சர் அந்த ஒரு கே கேரில் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ போகிறது அந்த வழியாக போகணும், அடுத்த டீச்சர் உள்ளே இப்படி வந்துடணும். இந்த அளவுக்கு அந்த டீச்சர் ரெடியாக இருக்கணும்.
ம்.
இவங்க எப்போ வராங்கன்றதை பார்த்துக்கிட்டே இருக்கணும், உள்ளே போயிடணும்.
ம். நல்ல விஷயம் அதெல்லாம். நீங்க அந்த கருவாழக்கரைன்னு சொன்ன உடனே காமாட்சி அம்மன் இது ஒரு கனெக்ட் ஞாபகம் வருது.
ம். ஆமாங்க. ஓ பலே.
ஆ மகாபெரிவா சம்பந்தப்பட்டது இது.
ம்.
மகாபெரிவா அப்ப சத்தாரா வரைக்கும் போனார் இல்லையா? அந்த பீரியட் ஒரு நாப்பத்தஞ்சு, ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி.
ம் ம் ம். ம்.
அவர் கால்நடையாகவே பாரதம் முழுக்க பயணம் பண்ணினார்.
பயணம் பண்ணார்.
அந்த மாதிரி பயணம் பண்ணும் பொழுது ஷிமோகாக்கும் குல்பர்காக்கும் நடுவுல இருக்கிறவர் அப்படின்னு எங்களுக்கு ஒரு செய்தி வந்தது.
கர்நாடகா. ம்.
அவருடைய பிரதம சிஷ்யன் திருவையாறு வெ- வெங்கடேச சாஸ்திரிகள்னு பேரு.
ம். ம்.
அவர் வந்து நம்ம எங்க சம்பந்தி குடும்பம் அவர்.
ஓஹோ!
அவர் வந்து அவருடைய பேரன், அதாவது என்ன என்னுடைய கசின் பிரதர்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
அவருக்கு பூணல், அந்த பையனுக்கு பூணல்.
ம்.
பூணல் போடணும்னு உடனே பெரியவாள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு இவர் பிடிவாதமா சொல்லிட்டார். நான்
ம்.
ம்.
பெரியவாள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துதான் என் பேரனுக்கு பூணல் போடுவேன் அப்படின்ட்டார்.
போடுவேன். ஆ.
சரின்னு எல்லாரும் கிளம்புறோம். எங்க இறங்கணும்னு தெரியல. பெரியவா எந்த இடத்துல முகாமிட்டு இருக்கான்னு இப்ப மாதிரி அப்ப கம்யூனிகேஷன் கிடையாது.
தெரியல. இல்ல.
அதனால பெரியவா எங்க இருக்கான்னு தெரியல. நாங்க ஷிமோகாலையும் எங்க அதான் ஒரு இடத்துல இறங்கிட்டோம், குல்பர்கால இறங்கிட்டோம்னு நினைக்கிறேன்.
ம்.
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 இறங்கிட்டோம். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி பெரியவா இருக்கா அப்படின்னு சொன்னா.
ஓ!
ம்.
இறங்கின உடனே செய்தி வந்தது.
ம்.
ம்.
எப்படி போறது தெரியல. நாங்க ஒரு பத்து பேர் இருக்கோம்.
ஆ.
ம்.
நானு, எங்க அம்மா, எங்க மாமா தாத்தா,
ஆ.
ம்.
இந்த வெங்கடேச சாஸ்திரிகள், அவருடைய எங்க மாமா தாத்தாக்கும் இவருக்கும் ஒரே பேரன், அவளுடைய
ம். ம்.
ஆ.
இவன் பொண்ணு வைத்த பேரன், அவன் பையன் பிள்ளை வைத்த பேரன்,
ஆ, ஆ.
ம்.
அந்த பையன், எல்லாரும் நாங்க ஒரு அந்த பையனோட அப்பா அம்மா எல்லாரும் இருக்கோம். பத்து பேர் இறங்கிட்டோம். பொல பொலன்னு வெடிக்கிற நேரத்துல போய் இறங்கியாச்சு.
ம்.
இறங்கிட்டோம். எப்படி போறதுன்னு தெரியல. இதே மாதிரிதான் ரோட்ல போய் நின்னோம்.
ம்.
போய் நின்னா தெ- பாதி ஹிந்தியும் புரியல, ஒரு மொ- வேற மொழியும் தெரியாது.
ஐயய்யோ! ம்.
ஆ.
அப்புறம் ஏதோ ஒரு கம்யூனிகேட் பண்ணிட்டோம். அதாவது சன்னியாசி பெரியவா வந்திருக்கான்னு உடனே அங்க ஒரு வண்டிக்காரன் சொன்னான், நீங்க வாங்க நான் உங்களை இறக்கி விடுறேன் அப்படின்னா.
ம்.
அப்பா!
சரின்னு சொல்லிட்டு லாரியில நாங்க எல்லாரும் நாங்க பத்து பேரும் லாரியில ஏறி
லாரியில ஏறிட்டீங்க. ஆ.
எப்பா!
ஆ.
கா- காலங்காத்தால ஏ- கு- ஏந்து குளிக்கல கொள்ளல ஒண்ணும் பண்ணல, விடியற் கால அது.
ஆ. ஆ.
க- க- லாரியில ஏறி போறோம். போனா
வரன் தேடுறது கடையில் போய் பொருள் வாங்குற மாதிரி கிடையாதுங்க. பொண்ணும் பையனோட எக்ஸ்பெக்டேஷனை புரிஞ்சிக்கவே முடியல. அதுக்காகத்தான் என் தலைமையில் இயங்குற எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனியில் பதிவு பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல வரன் கட்டாயமாக அமையும்.
விவரங்களுக்கு nine eight four zero eight nine one four double zero மற்றும் double nine four zero four triple one two five.
அந்த மெயின் ரோடு, அந்த மெயின் ரோட்ல ஒரு சின்னதா ஒரு குடிசை தெரியுது.
ஆ. ம்.
அந்த குடிசையில தான் இவர் முகாமிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டா.
அப்பா! ஆ.
ஆஹ் பக்கத்துல ஒரு பெரிய கிணறு, அந்த கிணத்துக்கு பக்கத்துல ஒரு சின்னதா இப்படி ஒரு ஓலை குடிசை, இவ்வளவுதான் மொத்தமா.
ஆ. குடிச. ம். ம்.
அந்த ஓலை குடிசைக்கு இதுல இடுக்கிண்டு இப்படி உட்கார்ந்துட்டு இருக்க.
அப்பா!
நாங்க ஒரு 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 இருநூறு அடி இருக்கிறதையே தெரிஞ்சிடுத்து அவரோட உருவம்.
ம்.
அந்த தூரக்கேந்து அவர் இடுக்கிண்டு உட்கார்ந்துட்டு அந்த தண்டத்தை புடிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறது அங்கேருந்து தெரிஞ்சு குத்திட்டுன்னு உட்கார்ந்துட்டு இருப்பார்ல, அப்படி உட்கார்ந்துட்டு இருக்காரு.
ஆமா, ஆமா, ஆமா.
அங்கேருந்து பாத்துட்டோம். நீங்க நம்ப மாட்டீங்க, குதிச்சிட்டோம் எல்லாரும் வண்டியில இருந்து.
அடடடா! ஆ.
ஏன்னா அந்த அப்படியே அந்த அதை என்னமோ பண்ணிடுத்து அந்த டைம் எங்களுக்கு.
அந்த காட்சி. அதான், அதான், அதான்.
அப்படியே இறங்கி குதிச்சு அப்படியே ஓடுறோம். நீங்க முதல்ல நாங்க போய் நமஸ்காரம் பண்ண உடனே அவர் சொன்னார், ஆகாரம் ஆச்சா?
சரி, என்ன அன்பு
ம்.
அப்புறம் அங்கேயே வந்து அந்த கிணத்துலயே குளிச்சு எல்லாரும் உடை மாத்திட்ட உடனே அந்த கேம்ப்ல அவர் என்ன சாப்பிடுவார், பழம் அவல்
தாய்,
ம்.
இதுதான் சாப்பிடுவார்.
ஆமா.
நமக்காக உப்புமா பண்ணி கொடுத்தா.
அப்பா!
என்ன அன்பு பாருங்க,
அந்த உப்புமாவை சாப்பிட்டுட்டு அந்த பத்திரிகையை வச்சுட்டு அவருக்கு நமஸ்காரம் பண்ணி கொடுத்துட்டு வந்தது வந்து வாழ்நாள்ல எனக்கு மறக்கவே முடியாது.
ம். உண்மையிலேயே
நீங்க
பேரன்புங்க அவரு,
திருவாழைக்கரை
திருவாழைக்கரை காமாட்சி அம்மன் உடனே எனக்கு
பேரன்புங்க.
சொன்னோனே.
வந்து பெரியவாளுடைய ஞாபகம் வந்துடுது.
அடாடாடாடாடா.
அடடடா!
எவ்வளோ ஒரு பாக்கியம் தெரியுமா அது.
உம்
ஆச்சரியம்.
ஆகாரம் ஆச்சான்னு கேட்க தாய் இல்லையா அது.
ம். நீங்க சொல் சொல்லும்போதே சிலிர்க்குது.
அந்த தரிசனம் அப்படிங்கிறது ஆமா, அது வந்து இன்னமும் என் கண்ணுக்குள்ள இருக்கு. அந்த தரிசனம் வந்து எனக்கு இன்னைக்கும் என் கண்ணுல
ம்.
ஆனா அவரோட தரிசனம் வாங்கியாச்சுன்னா அதுக்கப்புறம் நமக்கு எதுவுமே பெருசாவும் தெரியாது.
இருக்கு. தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை.
தாலாட்டு பாடும்போது அவர் கேட்கிற அழகு இருக்கு பாருங்க.
உம்
காமாட்சி அம்மனுக்கு கண்ணுக்கு மை நீதானோ அப்படின்னு யாருக்கு பாடணும்னா மகாபெரிவாளுக்கு.
உம் அடடா. ஆஹ் ஓ ஆஹ் ஆஹ்
என்ன ஒரு அழகுனா காமாட்சி வச்சுதான் ஆரம்பிக்கணும்.
ஆ.
இதெல்லாம் அப்பாவுடைய அழகான வார்த்தைகள்.
ம் ம்
அப்போ ஒரு சொன்ன வார்த்தை, அஹ் தாலாட்டு ரொம்ப விசேஷம் அப்படியே ரசிச்சு சொல்வாருங்க.
ம் ம் ம்
இன்னொரு சந்தோஷம் என்னன்னா, நம்மளுக்கு நம்ம பொண்ணா பிறந்ததுனால எல்லா மகான்களையும் தொட்டில்ல போட்டு தாலாட்டுறது வில்லுப்பாட்டுல நான் தான்.
ஓ <laughs>
அந் <laughs>
என்ன பொண்ணு தாலாட்டுன்றது ஆம்பளை போட முடியாது இல்லையா?
பாட முடியாது. ஆ ம்
அப்ப அதே இதை வாரியார் சுவாமிக்கும் ஆரா
அவங்களுடைய வரலாற பாடும்போது
ம்
ஆராரோ கிருபானந்தம் ஆரோ ரொம்ப ரசிப்பாரு.
ஓ
யாரு?
ம் கிருப் வாரியார் சுவாமிகள்.
வாரியார் சுவாமி.
ஆ
கண்ணாலே காண்பதென்ன, காதாலே கேட்பதென்ன, கந்தவேள் சொன்னதென்ன, கதை சொல்லும் நாவே ஆராரோ கிருபானந்தம் ஆரோ.
ம் அடடா. ஆ ஆஹா. ம் ரொம்ப இந்த எக்ஸ்டெம்போன்னு நீங்க சொன்னீங்கல்ல, அந்த
இந்த கதையை பாடினோடனே ஆமா
ஆ, ஆ.
எக்ஸ்டெம்போங்கிறது வந்து அப்பாட்டேந்து வந்த ஒரு பெரிய அந்த ஜீன் அப்படின்னு நம்ம
ஆ
ம்.
நினைக்கலாம்.
ஆமா
இப்ப திடீர்னு ஒரு எக்ஸ்டெம்போவா ஒரு பாட்டு பாடுங்க நான் உங்கள்கிட்ட சொல்றேன் அப்படின்னா என்ன பாடுவீங்க நீங்க?
சரி, உடனே kalyanamalai பத்தி பாடிடுறேன்.
<laughs> இது நான் ஏதோ கேட்டு வாங்கின மாதிரி ஆயிடுமே அப்புறம்.
ஏன்னா இப்போ
ஐயோ!
அம்மா, கண்ணன் வந்து குசேலன்ட்டு அவளை கேட்டா வாங்கினார்.
அடாடா. ஆ ஆ
ஆனா கொடுத்த உடனே கேட்டு கேட்டு வாங்கினார்ல.
ஆ.
ஆஹ் ஏன் கல்யாண மாலையை வாழ்த்தி பாருன்னா அதுல மோகன் அண்ணா சொல்ற ஒரு அருமையான வார்த்தை, நீங்க நினைச்ச மாதிரி நல்லா அமையட்டும் அப்படின்னு அவர் சொல்ற வாழ்த்து இருக்குல்ல, அதுவும் ஒரு குட்டி வில்லுப்பாட்டு தான்.
பாடுங்க. ம். ம். கரெக்ட். அவர் சொல்லாமே உங்களுக்கு அது மாதிரி அமைஞ்சது பாத்தீங்களா?
அதுல என்னன்னா, எனக்கு உங்களுடைய அன்பும் அவருடைய சிரிப்பும் இந்த நிகழ்ச்சியில என்னால பாடப்படணும்னு நான் நினைச்சேன், பாடுறேன்.
சரி பாடுங்க.
நீங்க ஆமாம் போடுங்கம்மா.
கண்டிப்பா.
வழக்கம்
அதுக்கு தானே வந்திருக்காரு அவர்.
அதானே.
அம்மா, வில்லுப்பாட்டுக்குங்கிறது தந்தனத்துவம் தான்மா. அது
சரி.
ஆமா.
வந்து தன்னை தந்தோம் தன்னை தந்தோம், அதுல உள்ளதுதான் திருமகன் சார் என்னுடைய அன்பு கணவர் போடுற ஆமாம் போடுங்க அப்படிங்கிற ஒரு அழகானது.
ஆ. ம்.
தந்தனத்துவம் என்று சொல்லியே வில்லினில் பாட,
ஆமா.
ஆமா.
வெள்ளி ஆஹா வெள்ளினில் பாட வந்தருள்வாய் கலைமகளே.
தந்தனத்துவம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமா வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே.
ஆமா, பல்லாண்டு பாசுரமே வில்லாலே பாடிடுவோம், பல்லாண்டு பாசுரமே வில்லாலே பாடிடுவோம்.
வில்லாலே பாடிடுவோம், வில்லாலே பாடிடுவோம்.
kalyanamalai நிகழ்ச்சி பூலோக ஸ்வர்க்கம், ஆமம் போடுங்க நல்ல வாழ்க்கை மன நிகழ்ச்சி.
ஆமா. அது என்னம்மா பூலோக சொர்க்கம்?
அதாவது அந்த காலத்துல திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றன, அது அந்த காலம்.
ஆமா. சரி.
இன்று கல்யாண மாலையில் நிச்சயிக்கப்படும் போது பூலோக சொர்க்கம்.
அடடா. ஆ, ஆமா.
அடே அடே.
ஆஹா, இப்ப இங்க ஆமா சொன்னீங்க இல்லையா?
ஆ.
ஆ.
மீரா நாகராஜன் சொல்லை மீற முடியாது யாரும்,
மீற முடியாது யாரும்,
மீரா நாகராஜன் சொல்லை மீற முடியாது யாரும்.
மீற முடியாது யாரும்.
சீரான தம்பதிகளை இணைத்து வைக்கும், இணைத்து வைக்கும் மீரா நாகராஜன் வாழ்க.
ஆமா. ஆமா, மீரா நாகராஜன் வாழ்க.
அடுத்து எங்க அண்ணாவை பத்தி சொல்லணும் இல்லையா?
ஆ. ஆமா.
ம்.
அவர் எப்படி இருப்பார் பாக்குறதுக்கு?
எப்படி?
வெள்ளை மனம் வெள்ளை உடை வெள்ளை சிரிப்பழகர்,
வெள்ளை சிரிப்பழகர்.
kalyanamalai மோகனாம் எங்க அண்ணா, எங்க அண்ணா வில்லிசையில் வாழ்த்துகிறோம்
ஆமா. ஆமா, வில்லிசையில் வாழ்த்துகிறோம்
என்று இந்த கல்யாண மாலைக்கு எங்களுடைய அன்பை மையிலே ஊற்றி
ம்.
ஆ.
உண்மையாக கொடுத்து பாசத்தோடு எழுதிய வார்த்தை
ஆ.
ம்.
வாழ்த்தாக எங்க மீரா முன்னாடி பாடும்போது மீரானாலே அது ஒரு சங்கீதம். அந்த சங்கீதத்துக்கு முன்னால கொடுக்கக்கூடிய எங்களுடைய அன்பு சங்கீதம்.
<laughs> ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி,
ரொம்ப சிறப்பா இருந்தது உங்களுடைய அந்த, அதாவது அப்பாவினுடைய அந்த வாழ்க்கையை புரிந்து கொண்ட விதம், அப்பா அம்மாவினுடைய அந்த அந்யோன்யம், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கலை குடும்பமாக வாழற அந்த வாழ்க்கை, கலைக்காக நீங்க செய்யற தியாகத்தை வந்து அதையும் யோகமாக எடுத்துக்கொண்டு நீங்க வாழற அந்த வாழ்க்கை, உங்களுடைய மகனையும் அதே இடத்துல வந்து அதே மாதிரி நீங்க கொண்டு வர விதம், அவன் டாக்டர் ஆகணும் இன்ஜினியர் ஆகணும்னு யோசிக்காம அதே இசைத்துறைக்கு கொண்டு வந்து நம்முடைய வாழ்க்கை, நம்ம குடும்பத்தினுடைய வாழ்க்கைனா இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு நீங்க யோசிச்சு அதே மாதிரி கொண்டு வர பாணி, இது எல்லாமே அடுத்த தலைமுறைக்கு, ஏன் அடுத்த தலைமுறை என்ன, எங்களுக்கே ஒரு பாடம்.
நன்றிம்மா. அடாடாடா,
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா.
எங்களுக்கு இது ஒரு மணமேடை போல இருக்கு. ரொம்ப சந்தோஷமா எங்களோட சஷ்டியப்த பூர்த்திக்கு அப்புறம் நடக்கக்கூடிய ஒரு மணவிழா மேடை போல உங்களுடைய மனம் சந்தோஷமாக எங்களை வாழ்த்தியது.
வாழியவே.
எங்களுக்கு இது இன்னும் ஒரு கூடுதல் உற்சாகம், இன்னும் எப்படி மக்களுக்கு நல்லதை எடுத்து சொல்வது.
ம்.
ஏன்னா வில்லுப்பாட்டோட எய்மே நல்லதை சொல்லிக்கொண்டே இருப்பதுதான்.
ம்.
கோழி பொழுது விடிய நேரமா பார்த்து கோழி கூடல, அதான் எங்க வில்லுப்பாட்டு.
அடாடா. ஆ.
அதனால வில்லுப்பாட்டினுடைய நிறைவான பாடல் வாழியவே என்பது எல்லாரையும் வாழ்த்து.
ம்.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் என்ன தெரியுமா, எல்லா இடத்துலையும் வில்லுப்பாட்டு பாடியிருக்கிறோம்.
ம்.
கூடிய சீக்கிரத்துல கல்யாண மாலையில் வில்லுப்பாட்டு பாடணும் அப்படிங்கிறது எங்களுடைய அன்பான ஒரு ஆசை.
கண்டிப்பா, கண்டிப்பா. கட இறைவனது அருள் அது.
காரணம், எல்லா மக்களையும், ஆனா இதுவரை எத்தனை கல்யாணம் பண்ணி வச்சிருப்பீங்க, அத்தனை கல்யாண மக்களையும் வாழ்த்துறதுக்கு நாங்க வில்லோடு வருகிறோம்.
ஆஹா.
கண்டிப்பா. ஆ.
வாழியவே பல்லாண்டு காலம் கல்யாண மாலையின் கலகல நிகழ்ச்சி வாழியவே.
பல்லாண்டு பல்லாண்டு வாழியவே.
பிஃபோர் வெட்டிங் Beyond wedding வாழியவே.
ஆமா, பல்லாண்டு பல்லாண்டு வாழியவே.
இந்த ஒளிப்பதிவு அனைவரும் வாழியவே.
அவர் பல்லாண்டு பல்லாண்டு வாழியவே.
எங்க மீரா நாகராஜனும் வாழியவே.
அவர் பல்லாண்டு பல்லாண்டு வாழியவே.
எங்க வெள்ளை மனம் சிரிப்பழகர் மோகன் அண்ணாவும் வாழியவே.
அவர் பல்லாண்டு பல்லாண்டு வாழியவே.
பெட்டர் ஹாஃப் அல்ல என்னோட best of doctor S Thirumagan வாழியவே.
பல்லாண்டு பல்லாண்டு வாழியவே.
உங்களின் அருளால் ஆச்சாரியால் அருளால் அன்பு குழந்தையாய் என்றும் உங்களுடன் பாரதி நானும் வாழியவே.
ஆமா, பல்லாண்டு பல்லாண்டு வாழியவே.
கல்யாண மாலையில் கலகல வில்லுப்பாட்டு கூடிய சீக்கிரம் ஒலிக்கத்தான் போகுது என்று சொல்லுகின்றோம்.
வா.
வாழிய வாழிய வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே. ஆ, ஆ, ஓ. தக்க தகுஜுணுதா தக்க தகுஜுணுதா தராங்க தகுஜுணுதா.
ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர்.
அருமை.
அப்பா வந்து பிறக்கும் போது மஞ்சுன்னு பேர் வச்சிருக்காரு. எங்க அப்பா பிறக்கும் போது மணிகண்டன் பேர் வச்சிருக்காரு. அதனால காதல் அங்கேயே ஸ்டார்ட் ஆயிடுது.
அப்பா வந்து இவரை பஸ் ஏத்தி விடும்போது டைரக்டா அப்பாட்டையே கேட்டாரு, எனக்கு உங்க பொண்ணை கொடுங்க.
அங்க வண்டி எடுத்துட்டு ஆத்துக்கு வரதுக்குள்ளயுமே முடிவு பண்ணிட்டாரு, இவன் தான் மாப்பிள்ளை.